ஒற்றை மர தோப்பு கவிதை. இதை எழுதியவர் பட்டுக்கோட்டை காதர் அவர்கள். இந்த கவிதைக்கு குரல் தந்தது நான் உங்கள் VML Subramanian. புத்தனுக்கு ஒரு மரமாவது இருந்தது ஞானம் பெற. அந்த புத்தனுக்கோ ஒரு மரமாவது இருந்தது ஞானம் பெற. என் தேசத்தில் மரங்களே இல்லை சுவாசங்கள் பெற. என் தேசத்தில் இப்போது மரங்களே இல்லை சுவாசங்கள் பெற. நடைவாசிகளுக்கும் குடிசையாகவும் குடையாகவும் இருந்த மரங்களை ஆணவ குரங்குகள் வெட்டி விட்டன. நடைவாசிகளுக்கு குடிசையாகவும் குடையாகவும் இருந்த மரங்களை ஆணவ குரங்குகள் வெட்டி விட்டன. புத்தனை விரட்டிவிட்டு மரத்தடியில் ஆயுதங்களை புதைத்து வைத்தோம். அந்த புத்தனை விரட்டிவிட்டு மரத்தடியில் ஆயுதங்களை புதைத்து வைத்தோம். புத்தரின் சீடனெல்லாம் காலப்போக்கில் ஆயுத பயிற்சி கற்றுக்கொண்டான். புத்தரின் சீடனெல்லாம் காலப்போக்கில் ஆயுத பயிற்சி கற்றுக்கொண்டான். அன்று மரங்களுக்கு மரம் சாமி இருந்தது, மரம் தப்பியது. அன்றோ மரங்களுக்கு மரம் சாமி இருந்தது, மரம் தப்பியது. இன்றோ சாமியெல்லாம் தெருமுற்றத்தில் குடியிருக்கு. இன்றோ அந்த சாமியெல்லாம் தெருமுற்றத்தில் குடியிருக்கு. ஒற்றை மரம் தோப்பாகுமா? அதனால் சாதி மதங்களை உடைத்து மனித நேயத்தை விதைப்போம் நண்பர்களே. ஒற்றை மரம் தோப்பாகுமா? அதனால் சாதி மதங்களை உடைத்து மனித நேயத்தை விதைப்போம் நண்பர்களே. நாளைய தலைமுறை ஞானம் பெற ஒரு தோப்பு உண்டாக்கலாம். நாளைய தலைமுறை ஞானம் பெற ஒரு தோப்பு உண்டாகலாம். அந்த தோப்பை நோக்கி அந்த புத்தனும் வரலாம் ஞானம் பெற. அந்த தோப்பை நோக்கி அந்த புத்தனும் வரலாம் ஞானம் பெற.